திருஞான சம்பந்தர் அருளிய கோளறு திருப்பதிகம். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக்க நல்ல வீணைத் தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து உள்ளவே புகுவதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாபும் இரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவர்க்கு மிகவே. என்போடு கொம்புடாமைவை மார்பிலங்கு எருதேழி ஏழுடனே பொன் பொறிமாத்தமாலை புனல் சூடி வந்து உள்ளவே புகுவதனால் ஒன்பதோடு எட்டெழு பதினெட்டெட்டோடு முடநாள்கள் அவைதான் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவர்க்கு மிகவே. உருவளர் பவளமேனியுடன் நீரணிந்து உமையோடும் வெள்ளை மிடவே முருகர் கொன்றல் திங்கை முடிமேல் அணிந்து உள்ளவே புகுவதனால் திருமகள் கலையதோ திசை மாது பூமி திசை தெய்வமென பலவும் அறநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவருக்கு மிகவே. மதி நுதல் மங்கையோடு வடவாலிருந்து மறையேறும் எங்கள் பரமன் நரியோடு கொன்றை மாலை முடிமேலணிந்து உள்ளவே புகுவதனால் கொதியுறு காலநங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவருக்கு மிகவே. நஞ்சனி கண்டனந்தை மடவாள் தனுடும் விடையேறு நங்கள் பரமன் துஞ்சுரு வன்னிக் கொன்றை முடிமேல் அணிந்து உள்ளவே புகுவதனால் வெஞ்சின வவுணரோடு முறிமிடியும் மின்னும் மிகையான பூத அவையும் அஞ்சிலும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவருக்கு மிகவே. வால்வரி எதலை தாடைவரி கோவணத்தார் மட வாடருடன் உடனாய் நான் மலர் வன்னிக்கொன்றை நடி நதி சூடி வந்து உள்ளவே புகுவதனால் கோளொரு எழு கொழுநாக கீழல் கொழுநாகமோடு கரடி ஆடு நல்ல அவை நல்ல நல்ல அடியவர்க்கு மிகவே. செப்பில முரணங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வனடையார் ஒப்பிளையும் அறிவிப்பு முடிமேலணிந்து உள்ளவே புகுவதனால் வெப்பமோடு குளிரும் வாதம் மிகையான பித்து வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அடியவருக்கு மிகவே. வேல்படை விழி செய்தன்று மிடைவேலிருந்து மடவாழ்த்தனுடனால் வான்மதி வன்னிக்கொன்றை மலர் சூடி வந்து உள்ளவே புகுவதனால் ஏழ்கடல் சூழிலங்கை இறை என்ற விடனான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவருக்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரிவாகன் பசுவேரும் எங்கள் பரமன் சலைமகள் டோருக்கு முடிமேலணிந்து உள்ளவே புகுவதனால் மலர்மிசை ஏறும் மாலும் மறையோடு தேவர் வருங்காலமான பலவும் மலைக்கடல் மேறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவருக்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிருத மத்தமும் மதினாக முடிமேல் அணிந்து உள்ளவே புகுவதனால் புத்தோடு மனமா திரவழிக்கு மன்னல் திருநீறு செம்மை தினமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவருக்கு மிகவே. தேனவர் பொழில் குழலை விளைச்சென்னல் தொன்னி வளச்செம்பொன்னுங்க திகழ நான் புகனாதியாய பிரம்ம உரைத்து மறை ஞானனான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரசை ஆனசல் மாலையதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. கோளறு பதிகம் நிறைந்தது.